மதுரை சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் மீது அதி அழுத்த பம்புகள் மூலம் பக்தர்கள் தண்ணீர் பீய்ச்ச தடை விதிக்க கோரிய வழக்கில் தற்போது நீதிபதி கருத்து ஒன்றை தெரிவித்துள்ளார். மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், இது குறித்தான கூடுதல் விவரம்.
உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா நிகழ்வின் பொழுது இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது நடைபெறும். இந்த நிகழ்விற்காக கள்ளழகர் அழகர் கோவிலிருந்து புறப்பாடாகி பல்வேறு பகுதிகளில் மதுரை மாவட்டத்தில் அழகர் கோவில் தொடங்கி மாநகர் கோரிப்பாளையம் பகுதி வரைக்குமாக எதிர் சேவை நிகழ்வானது நடைபெறும். அந்த நிலையில் அந்த ஏற்கனவே அவர் பக்தர்கள் நேர்த்தி கடனாக அவர்கள் தோல் பையில் இருக்கக்கூடிய பிரஷர் பம்புகளை பயன்படுத்தி திரவியங்கள் மற்றும் வேதிப்பொருட்களை கலந்து பாய்ச்சுவதன் காரணமாக கள்ளழகர் சுவாமி தங்க குதிரை வாகனம் மற்றும் விலை மதிப்பற்ற ஆபரணங்கள் பாதிக்கப்படும் நிலை ஏற்படுவதாகவும், எனவே இதுபோன்று பிரஷர் தரக்கூடிய பைப்புகள் மூலமாக தண்ணீர் பீச்சி அடிப்பதை முறைப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என கூறி அந்த ஒரு கருத்தை தற்பொழுது உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக இந்த வழக்கை பொறுத்த மட்டிலும் மதுரையைச் சேர்ந்த நாகராஜன் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வழக்கை தொடர்ந்திருந்தார். ஏனென்றால் இந்த ஆண்டு நடைபெறக்கூடிய சித்திரை திருவிழாவின் போது அந்த பிரஷர் பம்புகள் மூலமாக கள்ளழகர் மீது தண்ணீரை பீச்சி தடை விதிக்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனுவானது நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் முன்பாக விசாரணைக்கு வந்த பொழுது, முன்பு இயற்கையான முறையில் கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தற்பொழுது அதிக விசையுடன் கூடிய பம்புகளை கொண்டு தண்ணீரை பீச்சி அடிக்கின்றனர். பெண்கள், குழந்தைகள் மீது அதிக விசையோடு பம்பு மூலமாக தண்ணீர் பீச்சி அடிக்கின்றனர். இதனை முறைப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என குறிப்பிட்ட நீதிபதி அவர்கள் இந்த வழக்கில் மதுரை மாநகர காவல் ஆணையர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோரை எதிர் மனுதாரராக சேர்க்க உத்தரவிடப்பட்டு இந்த வழக்கை விரிவான உத்தரவு வரும் செவ்வாய்க்கிழமை பிறப்பிக்கப்படும் என கூறி வழக்கை தற்பொழுது ஒத்தி வைத்திருக்கிறார்கள். ஏற்கனவே அழகர் கோவில் இந்த திருவிழா போது கடந்த ஆண்டு இது பிரஷர் பம்புகளை பயன்படுத்துவதன் மூலமாக பக்தர்களும் சரி, அதே போன்று சுவாமி சிலைகளும் ஆபரணங்களும் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்த நிலையில் தற்பொழுது உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு இந்த வழக்கு விரிவான விசாரணை விசாரணைக்காக ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது செவ்வாய்க்கிழமை அன்றைக்கு.
சல்மான், இந்த உத்தரவு குறித்தான தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.